காய்கறி மார்க்கெட்டில் காய்கள் எல்லாம் பெருமையாக பேசிக்கொண்டது. ஏய், நான் தான் உருளைக்கிழங்கு, காய்களின் அரசன் என்று பெருமையாக பேசிக்கொண்டது. நீ மட்டும் என்ன, நான் என் பேர் முள்ளங்கி, என்னையும் எல்லோருக்கும் பிடிக்கும். என் பேரு குடமிளகா, நான் காரம் அல்லவா, ஆனா கலர் கலரா இருப்பேன், அதனால என்னை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நாங்கள் வாசனை மணமாகவும் இருக்கிறோம். ரெண்டு பேரும் இல்லாம குழம்புகள் மணக்கவே மணக்காது. தக்காளி, நான் அழகானவன், சுவையானவன், என்னை அப்படியே சாப்பிடுவாங்க. நான் இல்லைன்னா சமையலே கிடையாது. வெங்காயம், போதும் போதும், உங்க பெருமையை நிறுத்துங்க, அப்ப நான் யாருன்னு கேட்டது. நான் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு வெங்காயம் பொறுமையா சொல்லி வந்தது. என் பேரு பூண்டு, எல்லாருக்கும் பிடித்தவர். என் பேரு இஞ்சி, உடல் பிரச்சனை சரி பண்ணிவிடும். பச்சை மிளகாய், நான் காரம் தான், ஆனாலும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு காய்கறிகளும் தங்கள் பெருமையை பேசிக்கிட்டே இருந்தது. உடனே பாவக்காய் பேசியது. என்னையும் எல்லோருக்கும் பிடிக்கும் என்று உடனடியாக காய்கறிகள் சிரித்தன. நீ உன் முகத்தை பார்த்திருக்கிறாயா? எவ்வளவு அசிங்கமா இருக்கு. எங்களை பாரு, நாங்க எப்படி இருக்கிறோம். உன்னை யாராவது விரும்பி சாப்பிடுவாங்களா? யாராவது சுவைப்பாங்களா? உடனே மனம் தளராது பதில் சொன்னது பாகற்காய். நான் யார் துணையினாலும் தனித்து நிற்பவன், மக்களுக்கு அதிக பயன்படுபவன். தோற்றம் அழகு தேவையில்லை, மற்றவர்கள் பயன்படும் குணம் இருந்தால் போதும். உங்களை விட அதிகமாக உள்ளது எனக்கு. மற்ற உயிர்களை காப்பேன். எனக்கு அழகு தேவையில்லை, எல்லா பயனும் உள்ளவனாக இருந்தால் போதும் என தன்னம்பிக்கையுடன் கூறியது. மற்ற காய்கறிகள் தன் தவறை உணர்ந்து வாழ்க்கை வாழ அழகு தேவையில்லை, நல்ல எண்ணம், தன்னம்பிக்கை, பிறருக்கு உதவும் நம் மனம் இருந்தால் போதும், வாழ்க்கையில் அனைத்தும் வெல்லலாம்.